தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு இன்றைக்கு கரும்புலி முத்துக்குமார் நினைவேந்தல் நிகழ்வில் எனது உரையில் அறிவிப்பு செய்துள்ளேன். இது காலத்தின் தேவையாக உள்ளது. வெறும் தேர்தல் அரசியலுக்கான மாநாடாக கருதாமல் கருத்தியல் அடிப்படையிலான ஒரு களமாக அதை கருதி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு தோழர்கள் தயாராக வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதர மாவட்ட நிர்வாகங்களை, அந்த பொறுப்பாளர்களை இன்னும் நாம் அறிவிக்கவில்லை. இருபத்தி மூன்றாம் தேதி சிகிச்சை முடிந்து நான் சென்னைக்கு வந்த அந்த நாளிலிருந்து இன்றைக்கு இருபத்தி ஒன்பது, ஏழு நாட்களாக ஓய்வே இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். அதற்கென்று நேரம் ஒதுக்க முடியவில்லை. மூன்று அல்லது நான்கு மணி நேரம்தான் உடலை கிடத்த முடிகிறது. ஆகவே அந்த பொறுப்பாளர்களை எல்லாம் இன்னும் நான் அறிவிக்க இயலாத நிலை நீடிக்கிறது. மண்டல பொறுப்பாளர்கள் கூட்டம் இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்தது. அந்த மண்டல பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் அவர்களுக்கான பொறுப்பு என்ன என்பதை எடுத்துரைத்திருக்கிறேன். குறிப்பாக ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்கு மாவட்ட செயலாளர்களோடு, மாவட்ட பொறுப்பாளர்களோடு மண்டல பொறுப்பாளர்கள் அமர்ந்து கலந்தாய்வு செய்து அதை தேர்வு செய்து அந்த பட்டியலை என்னிடத்தில் பரிந்துரைக்க வேண்டும். ஏனென்றால் ஒன்றிய அளவில், நகர அளவில், பேரூர் அளவில், மாநகர அளவில் பொறுப்புகளை நானே நியமிக்க வேண்டும் என்றால் அது கடினமானது. பல்லாயிரக்கணக்கான மனுக்களை நான் பரிசீலிக்க காலமில்லை, நேரமில்லை. தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகத்தை மட்டும் முடிந்தவரையில் நானே தேர்வு செய்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கிறேன். ஏற்கனவே நிர்வாகக்குழு உறுப்பினர் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நியமிக்கப்பட்டுள்ளனர். நிர்வாகக்குழு என்பதைப் போல மாவட்ட செயற்குழுவும் உள்ளது. ஆகவே மாவட்ட செயற்குழுவுக்கும் செயற்குழு உறுப்பினர்களை நாம் நியமிக்க இருக்கிறோம். அந்த எண்ணிக்கையை நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் தளர்த்தி கொள்ளலாம். நிர்வாகக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் என்றால் அதிகாரம் இல்லாத பதவி என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது.
அவர்கள் அனைவருமே நிர்வாகக்குழு என்கிற நிலையில் மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர் என்று நாம் வரையறை செய்திருக்கிற அந்த பொறுப்புகளுக்கு நிகரானதுதான் நிர்வாகக்குழு உறுப்பினர் என்கிற பொறுப்பும். ஒவ்வொருவரும் உறுப்பினர் தான். மாவட்ட செயலாளரும் நிர்வாகக்குழு உறுப்பினர் தான், மாவட்ட பொருளாளரும் மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் தான், மாவட்ட செய்தி தொடர்பாளரும் மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் தான், மாவட்ட துணை செயலாளர்களும் மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் தான். இவர்கள் மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட பதவி அல்லது ஒரு குறிப்பிட்ட எல்லை, ஒரு குறிப்பிட்ட அதிகார எல்லை அவர்களுக்கு வரையறுக்கப்படவில்லையே தவிர அவர்கள் நிர்வாகக் குழுவில் இடம்பெறுகிற தகுதியை பெறுகிறார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறோம். அதில் முப்பது பேர் அமைச்சர்களாக, பேரவைத் தலைவராக, முதலமைச்சர் முதலமைச்சராக என்று அதிகாரம் அவர்களுக்கு தனியே வரையறுக்கப்படுகிறது. முப்பது அல்லது முப்பத்தைந்து பேர் தான் அதில் இடம்பெறுவார்கள். மிச்சமுள்ள இருநூறு பேரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். ஆகவே அவர்கள் நிர்வாகக்குழு உறுப்பினர்களைப் போல அந்த முப்பத்தைந்து பேர் நிர்வாகக்குழு உறுப்பினராக இருந்து கொண்டே சில இலாக்காக்களை நிர்வாகம் செய்கிற அதிகாரம் வழங்கப்படுகிறது. ஆனாலும் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். அமைச்சர்களாக இருப்பவர்களும், அதாவது அமைச்சர்களாக இருப்பவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். அமைச்சராக இல்லாதவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். அதேபோல நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தில் மாவட்ட செயலாளராக இருப்பவரும் நிர்வாகக்குழு உறுப்பினர் தான். மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினரும் மாவட்ட செயலாளரை போன்ற பொறுப்புடையவர்தான். எனவே இதில் பெரிய வேறுபாடு இல்லை. ஆகவே தோழர்கள் அதை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். செயற்குழு என்பது ஒரு விரிந்த அவை, பெரிய அவை. அதிலே ஒன்றிய பொறுப்பாளர்களும் இடம்பெறுவார்கள். ஆகவே அந்த அவையில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களும் அமரக்கூடிய வகையில் எல்லா மாவட்டங்களுக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு மாவட்டங்களுக்கும் நாம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களையும் நியமிக்க இருக்கிறோம். எனவே எல்லோருக்கும் கட்சியில் முக்கியமான பொறுப்புகள் உண்டு. எனவே யாரும் விரக்தி அடைய வேண்டாம். அவற்றை அறிவிப்பதற்கு என்னால் இயலவில்லை. ஏனென்றால் இப்போது கூட நான் வெளியில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காத்திருக்கிறார்கள் என்கிற மன அழுத்தத்தோடு தான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இதற்கு பிறகு அவர்களையெல்லாம் நான் சந்தித்து முடிக்க எவ்வளவு நேரம் ஆகும் என்று எனக்கு தெரியாது.
இப்படியான ஒரு நெருக்கடி, அழுத்தம் ஒவ்வொரு நாளும் இருக்கிற நிலையில்தான் இந்த அறிவிப்புகளை செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் விரைந்து அறிவித்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயம், அழுதாலும் பிள்ளை அவள்தான் பெற வேண்டும் என்பதைப் போல புலம்பினாலும் நான் தான் அந்த கடமைகளை செய்தாக வேண்டும். எனவே விரைந்து அவற்றை முடிப்பேன் என்கிற நம்பிக்கை உள்ளது. தோழர்கள் நேரிலே வந்து என்னை சந்தித்து அழுத்தம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். வேளச்சேரி பள்ளிக்கூட வளாகமாக மாறிவிட்ட நிலையில் அங்கு நேரடியாக வருவதை முற்றாக தவிர்க்க வேண்டும். அசோக் நகரில் இடம்பெற்றுள்ள நம்முடைய அல தலைமையகத்தில் பத்து மணிக்கு மேல் இரவு பத்து மணிக்குள் வந்து என்னை பார்த்துவிட்டு செல்ல வேண்டும். இரவு பத்து மணிக்கு மேல் பார்க்கக்கூடாது என்கிற நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு நாள் பன்னெண்டு மணி ஆனாலும் பார்த்துட்டு போவோம், ஒரு மணி ஆனாலும் பார்த்துவிட்டு போவோம் அப்படின்னு நீங்கள் ஒரு நாள் உங்கள் உறக்கத்தை தொலைத்துவிட்டு காத்திருக்கலாம். ஆனால் எனக்கு ஒவ்வொரு நாளும் சிவராத்திரி தான். எனவே நீங்களே ஒரு நாகரிகமான முடிவுக்கு வர வேண்டும். எட்டு மணிக்கு மேல் அல்லது அதிகபட்சம் பத்து மணிக்கு மேல் அவரை தொல்லை செய்யக்கூடாது என்ற முடிவை நீங்களே எடுக்க வேண்டும். காலையிலிருந்து காத்திருக்கிறேன் என்று சண்டை போடுவது, உரிமையோடு சண்டை போடுகிறீர்கள் என்று நான் எடுத்துக்கொண்டாலும் கூட அது ஒரு நாகரிகமான அணுகுமுறை இல்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். காலை ஆறு மணிக்கு நான் வரச் சொல்லவில்லை, ஆனால் ஆறு மணிக்கே வந்து விட்டேன் என்று உரிமையோடு வந்து என்னிடத்திலே தோழர்கள் பேசுவதை நான் பொறுமையோடு கேட்டுக்கொள்கிறேன். இருந்தாலும் இதை சுட்டி காட்டுவது என்னுடைய கடமை. இனி வருங்கால வருங்காலங்களிலாவது நீங்களும் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மேல் அவரை தொல்லை செய்யக்கூடாது. தங்கியிருக்கிற இடத்திற்கு போய் சந்திக்க வேண்டும் என்கிற முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. கட்சி அலுவலகத்தில் தான் சந்திக்க வேண்டும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்குள் சந்திக்க வேண்டும். இந்த வரையறைக்குள் நீங்களும் வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து நாளை அம்பேத்கரியம் ஐம்பது என்கிற நூல் வெளியீட்டு விழாவில் சந்திப்போம் என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.